Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் lunch box recipe தான் செய்ய போகிறோம். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க.
பேனில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். அளவான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே சமயம் கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் முந்திரியை நான் ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இதை போட்டு பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. ரெண்டு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், நாலு வரமிளகாயை கிள்ளி வச்சிருக்க. இதை போட்டு ஒரு பத்து செகண்ட் பிரட்டி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு சாதத்தை சேர்த்துடலாம். சாதத்தை உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். நாலு கப் சாதத்தை சேர்த்துக்கலாம். இதோடையே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காயையும் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இது சரியாக இருக்கும். கூடவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டுடலாம். அருமையான சுவையில் நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையும் தூவி கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த வித்தியாசமான தேங்காய் சாதத்தை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.